வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Dr.Rafika VR பேசுகிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாலூட்டுற பெண்களுக்காக இந்த வீடியோவை நான் பேச போகிறேன். பாலூட்டுற பெண்களுக்கு வந்து நிறையா வந்து பிரச்சனை இருக்கும். ஸோ அதில் ஒரு பிரச்சனை தான் வந்து மார்பு காம்பு உள்வாங்கி இருக்குது. ஸோ ஒரு மார்பு காம்பு வந்து வெளியில் தெரியும்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தையால் வந்து கவ்வி சப்பி பால் குடிக்க முடியும். ஸோ மார்பு காம்பு உள்வாங்கி இருக்கும்போது அந்த குழந்தையால் பால் குடிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கும் வலி இருக்க செய்யும். ஸோ இப்போ அந்த மார்பு காம்பு உள்வாங்கி இருக்கிறத எப்படி நீங்கள் வந்து சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ மார்பு காம்பு உள்வாங்கி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 20 ml syringe எடுத்துங்க. இப்போ நான் இருங்க, ஒரு 20 ml syringe எடுத்துங்க. ஒரு 20 ml syringe எடுத்துட்டு அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பகுதியை அப்படியே கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த பிஸ்டனை வெளில எடுத்துருங்க. முழுசாக அப்படி எடுத்துட்டு இந்த சைடு இங்கிட்டு இங்கே நம்ம வந்து நீடில் கனெக்ட் பண்ணக்கூடிய சைடு வந்து இப்படியே கட் பண்ணிட்டீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஓப்பனிங் இந்த சைடு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஓப்பனிங் வந்து நீங்கள் நிப்பிள் இருக்கக்கூடிய அந்த காம்பு இருக்கக்கூடிய பகுதியில் வந்து இப்போ இங்கே தான் இப்போ வந்து மார்பு பகுதின்னு வச்சுட்டு இப்போ காம்பு இருக்குன்னா இந்த பகுதியை வந்து இங்கே பொருத்திடுங்க. பொருத்திட்டு இங்கே நீங்கள் கட் பண்ணியிருப்பீங்க தெரியுமா, அந்த சைடு நீங்கள் பிஸ்டனை பொருத்திட்டு இங்கே உள்ளே அப்படியே உள்ளே பொருத்திடுவீங்க. பொருத்துனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிஸ்டனை இழுப்பது மூலியமாக மார்பு காம்பை வெளியில் கொண்டு வரலாம். திரும்பி சொல்கிறேன் பார்த்துங்க. ஒரு 20 ml syringe எடுத்துங்க, பிஸ்டனை கழட்டிங்க. கழட்டிட்டு முன்னாடி நீங்கள் நீடில் கனெக்ட் பண்ணக்கூடிய சைடு வந்து அதை ரவுண்டாக அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் அந்த பிஸ்டனை வந்து நீங்கள் கட் பண்ண சைட்லேருந்து முன்னாடி பொருத்திடுங்க. உள்ளே பொருத்துனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பகுதியை வந்து நீங்கள் பொருத்திடலாம். ஏன் இந்த பகுதியை பொறுத்த சொல்கிறேன்னா, நீங்கள் கட் பண்ணும்போது அங்கே வந்து ஒழுங்காக கட் பண்ணாமலோ இல்லை இர்ரெகுலர் ஷேப்பில் போயிருக்காங்க, உங்களுக்கு வந்து அங்கே வந்து நீங்கள் வந்து அழுத்தி இழுக்கும்போது உங்களுக்கு வந்து அது வந்து காயத்தை ஏற்படுத்தலாம், வலியை ஏற்படுத்தலாம். ஸோ இந்த பகுதி அப்படிங்கும்போது இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட் ஒரு ஈக்குவல் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோவா வலியை கொடுக்காது. ஸோ அதனால இந்த பகுதி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, மார்பு காம்பை வந்து ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் பால் கொடுத்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வந்து சோப்பு போட்டு கழுவணும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு பால் குடித்ததுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு மார்பு காம்பை சுத்தம் பண்ணிட்டா போதும். ஓகேங்களா? மார்பு காம்பை சுத்தம் பண்ணிட்டா போதும். அது மட்டும் இல்லாமல் சில பெண்கள் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து பால் கொடுக்குற விதமே வந்து நிறைய மாறுபட்டிருக்கு. நீங்கள் வந்து பால் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நாளைக்கு வந்து 8லேருந்து ஒரு 12 முறையாச்சும் நீங்கள் வந்து குழந்தைக்கு பால் கொடுத்துடணும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பாலை வந்து கட்டி இருக்கும்போது இப்போ வந்து பால் வந்து ஒரு உங்களுக்கு வந்து தெரியும், மேக்ஸிமம் வந்து பால் கொடுக்குற எல்லா பெண்களுக்குமே தெரியும். ஸோ வந்து பால் கட்டி இருக்கும்போது நீங்கள் வந்து பாலை எப்படின்னா உங்களுக்கு வரல அப்படின்னா வெளியில் உங்களால் உங்கள் குழந்தையால் சப்பி குடிக்க முடியல, பால் வெளியில் வர மாட்டேங்குது வந்து ஏதாவது வந்து பாலை வந்து கறந்து இழுக்கக்கூடிய இயந்திரம் மூலியமாக, அதாவது சக்ஷன் டியூப் மூலியமாக நீங்கள் பாலை வந்து வெளியில் எடுக்கலாம். அடுத்தது நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து நீங்கள் வந்து 8லேருந்து 12 முறை பால் கொடுக்கணும் குறைஞ்சபட்சம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பால் கொடுக்குற ஒரு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷமாச்சும் நீங்கள் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இரவு நேரங்களிலையும் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி பால் கொடுக்கணும். இது வந்து ஒரு சரியான பால் குடிக்கிற ஒரு பழக்கத்துக்கு வந்து ஏற்படுத்த ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பால் குடித்து பழகுற வர இரவில் ஒரு 4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து பால் கொடுக்கணும். குழந்தை வந்து பசிக்கல, அழலை, தூங்குது அப்படின்னு விடாமல் நீங்கள் தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பி ஒரு 4 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் பால் கொடுக்கறது மூலியமாக உங்கள் குழந்தைக்கு வந்து பால் குடிக்கிற முறை மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைய வந்து நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குழந்தை பிறந்த ஒரு 5 நாள் கழித்து மார்பகம் வந்து ரொம்ப கனத்து பால் நிரம்பியது போல் தான் இருக்கணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டாக்டரை போயிட்டு பார்த்து உங்களுக்கு தேவையான வந்து நியூட்ரிஷன்ஸ் அண்ட் பால் சுரக்க என்ன தேவையோ பார்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு குழந்தைக்கு உங்களுக்கு பால் சுரக்கிற அளவுக்கு இருந்தால் தான் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும். அதே மாதிரி எப்படி பார்த்துட்டோம், முதல்ல வந்து ஒரு மார்பகம் இப்போ நீங்கள் ஒரு சைடு பால் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு மார்பகத்தில் வந்து அந்த சைடு முழுசும் நீங்கள் பால் கொடுக்கணும். அப்போது தான் வந்து அதுக்கு குழந்தைக்கு தேவையான சத்து மட்டுமின்றி பாலில் இருக்கக்கூடிய எல்லா கொழுப்புகளும் கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல் குழந்தை வந்து நோய் ஏதாவது வந்து ஒரு குழந்தைக்கு வந்து காய்ச்சலோ இல்லை வேறு எதுவும் நோய் தொற்றோ ஏற்பட்டிருந்தால் வந்து தாய்ப்பாலே கொடுக்கலாம். குழந்தை பிறந்த குழந்தை, ஏன்னா உங்களுக்கே தெரியும் தாய்ப்பாலில் வந்து நிறையா வந்து சத்துக்கள் இருக்குன்னு. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதிகப்படுத்தும். ஸோ வந்து நீங்கள் வந்து குழந்தைக்கு அதே கொடுத்துக்கலாம். அதே மாதிரி குழந்தைக்கு வந்து சில வாட்டி வந்து தோல் மேலே ஒரு கிளாத், நிறைய பேர் குழந்தை அப்படின்னாலே ஏதாவது டவல் துண்டு எதுவும் போட்டு நீங்கள் சுற்றிருப்பீங்க. அது வந்து நீங்கள் வந்து என்ன மாதிரி கிளாத் யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காட்டன்லேயே நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, மேக்ஸிமம் பஞ்சில் தான் யூஸ் பண்ணுவீங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது நீங்கள் குழந்தைக்கு பால் தரும்போது அது உங்களுக்கு வந்து இடைஞ்சலாகவோ குழந்தைக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகவோ இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்து பால் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வந்து பசிச்சு அழும் வர்ற பால் கொடுக்க மாட்டீங்க. இப்போ ஒரு குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம குழந்தை விளையாடிட்டு தான் இருக்குது இப்போ, ஏன்னா அது சொல்ல தெரியாது. இப்போ நமக்குன்னா எனக்கு பசிக்குது சாப்பாடு வேணும், இப்போ உங்களுக்கு பசிக்குது சாப்பாடு வேணும், நம்ம வாய் விட்டு கேட்போம்.
ஏன்னா குழந்தைக்கு கேட்க தெரியாது. ஆனால் ஒரு சில அறிகுறிகள் இருக்கும். அதாவது குழந்தை வந்து நார்மலாக வந்து விரல் சப்பும், நிறைய குழந்தைகள் அந்த பழக்கம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆனால் பசி உள்ள குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில அறிகுறிகள் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக உதட சப்ப ஆரம்பிச்சிடும். நிறைய குழந்தைங்க நீங்கள் மேக்ஸிமம் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி உதட சப்பிட்டே இருக்கும். ஸோ நிறையா குழந்தைங்கள் வந்து உதடு சப்ப ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து குழந்தைங்க வந்து மடியில் வச்சுருந்தீங்கன்னா மார்பகத்தை வந்து பிடிச்சி தொங்குற மாதிரி தடவுற மாதிரியோ அங்கே கை வச்சு இழுக்கிற மாதிரியோ பண்ணும். அதே மாதிரி வந்து மார்பகம் எங்கே இருக்குன்னு தேடும். இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து பால் கொடுக்க ஆரம்பிக்கலாம். பசிக்காக குழந்தை பால் கேட்டு அழுற வரை நீங்கள் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ அதே மாதிரி பால் கொடுக்கும்போது நீங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பால் குடிக்கும்போது வலி இல்லாமல் இருக்க ரொம்ப பார்த்துப்பீங்க. ஸோ வந்து ரொம்ப ஒரு பால் கொடுக்குறவங்க வந்து வலிலாம் இருக்காது, அது ஒரு சுகமான ஒரு ஃபீலிங்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வந்து நீங்கள் குழந்தைக்கு பீட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தை வந்து கவ்வி சாப்பிட்றது. ஸோ நிறையா பேருக்கு நீங்கள் வந்து குழந்தைய வந்து குழந்தைக்கு பால் கொடுக்க நீங்கள் வந்து ஏதுவாக உங்கள் மார்பகத்தை கொடுக்கணும். நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட மார்பகத்தை வந்து ஒரு எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு உங்கள் மார்பகத்தை வந்து ஒரு சி ஷேப்பில் உங்கள் கை கொடுத்து இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படி நீங்கள் சி வடிவத்தில் மார்பகத்தை தாங்கி பிடிச்சி இப்படி கொடுக்குறது மூலியமாக உங்கள் குழந்தைய வந்து இப்படி தாங்கி பிடிச்சி அந்த மார்பகம் உங்கள் காம்பு பகுதி குழந்தையோட வாய் லிப்பில் படுற மாதிரி வைக்கும்போது உங்கள் குழந்தைக்கு வந்து ஈஸியாக பால் குடிக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதனால வந்து அவங்களுக்கு வந்து கவி சாப்பிட்றதுங்கிறது அந்த நிகழ்ச்சி வந்து ஈஸியாக நடைபெற்றும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பால் குடித்து இப்போ ஒரு குழந்தை முடிச்சிச்சு. பால் குடித்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் பால் கொடுத்துட்டு இருக்கும்போது முடிச்சிச்சு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இப்போ குழந்தைய வந்து இப்படி விளக்கணும். பால் கொடுத்து இப்படி விளக்கணுங்கும்போது நீங்கள் வந்து டப்புன்னு அப்படி குழந்தைய இப்படி ரிமூவ் பண்ணிடாமல் ஃபஸ்ட்டு உங்கள் விரல் ஒன்றை கொடுத்து இப்படி ரிமூவ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருந்து செய்யணும். அதே மாதிரி வந்து குழந்தைய வந்து கவ்வி சப்பும்போது நீங்கள் வாயை வந்து திறக்கும் போது வந்து மிருதுவாக மார்போட மெதுவாக அணைச்சிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து உங்கள் குழந்தை வந்து கவ்வி சப்பி பால் குடிக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்துட்டிங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது சில குழந்தைங்களுக்கு வந்து உடல்நல கோளாறு, சில பேர் வந்து ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா வாந்தி எடுக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும். அது வந்து காமன். நீங்கள் வந்து இப்போ வயிறு முட்டை ஒரு குழந்தை பால் குடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வயிறு அப்படி வந்து தூக்கி வச்சு இப்படி அழுத்தும் போதோ வலி இது பண்ணும்போதோ வயிற்றுலேருந்து திருப்பி கக்க தான் செய்யும். ஸோ அது வந்து காமன் தான். ஸோ அதை நினச்சி நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ரொம்ப உங்களுக்கு பிரச்சனை அதிகமானால் தான் பயப்பட முடியும். அது நீங்கள் வந்து அழுத்தும் போதோ இல்லை அது குழந்தை வந்து குப்புற இப்படி வயிறு போட்டு இப்படி நடக்கும்போதோ அந்த மாதிரியான இருக்கும்போது பாலை கக்குறதுங்கிறது காமன். ஸோ அதை நினச்சி நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? இன்னும் குழந்தை வளர்ப்பு பற்றி சொல்லலாம் நிறையா இருக்குது. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் வந்து மார்பு காம்பு சரி செய்ய சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் மார்பு காம்பு நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்து ஒரு 20 ml syringe வந்து நீங்கள் வந்து ஒரு மெடிக்கல் எங்கேயாச்சும் போய் நீங்கள் கேட்டிங்கனாலே கிடைக்கும். ஒரு 20-25 ருபீஸ் இருக்கும். ஸோ அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து இது ஒவ்வொரு வாட்டியும் அந்த ஆமாம் அது சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து சில பேருக்கு வந்து இப்படி நீங்கள் கேட்கலாம், ஒரே வாட்டி இழுத்துட்டா அது வெளில வந்துடுமா, திருப்பி உள்ளே போகாதான்னு. சில பேருக்கு அப்படியே இருந்துக்கும், சில பேருக்கு திருப்பி உள்ளே போகுதுங்கும்போது நீங்கள் அந்த சிரஞ்சு அங்கேயே வச்சுட்டிங்கன்னா கூட திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவை பால் கொடுக்கும்போதும் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் திருப்பி ஒவ்வொரு தடையும் அதே மாதிரி சிரஞ்சு, அந்த சிரஞ்சு நீங்கள் ஏற்கனவே கட் பண்ணி தான் வச்சுக்கோங்க. ஒரு சிரஞ்சு போதும், நீங்கள் கட் பண்ணி தான் வச்சுருப்பீங்க. அந்த சிரஞ்சில் நீங்கள் திருப்பி வந்து அதே மாதிரி நிப்பிள் அதை வச்சு திருப்பி வந்து நீங்கள் வந்து உறிஞ்சி இழுக்க போகிறீங்க. ஸோ இப்படி இழுக்கிறது மூலியமாக உங்களுக்கு நிப்பிள் வந்து திருப்பி நார்மல் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா இருக்குது. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு விளக்கம் அளிக்க தயாராக இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.